வணக்கம் உறவுகளே, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து துபாயில் காசை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது வந்து ஆயிரம் டிரஹம், இது வந்து அஞ்சூறு டிரஹம், இது வந்து இருநூறு டிரஹம், இது வந்து நூறு, இது வந்து ஐம்பது, இது வந்து இருபது, இது வந்து பத்து, இது வந்து அஞ்சு. அதாவது இந்த காசெல்லாம் வந்து இப்போ வந்து நடைமுறையில் பாவிச்சு கொண்டு இருக்கிற காசு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் ஆதி காலத்தில் யூஸ் பண்ணப்பட்ட காசு. இது வந்து ஒரு டிராம், இது அஞ்சு, இது வந்து பத்து டிரஹம், இது வந்து ஐம்பது டிரஹம், இது வந்து நூறு டிரஹம். அதாவது அந்த காலத்தில் வந்து நூறு டிராமுக்கு மேலே வந்து காசு இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த காசு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எத்தனையாம் ஆண்டு அடிக்கப்பட்டதுன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதிகளில் இந்த காசு தான் வந்து நடைமுறையில் இருந்திருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு.
அதாவது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதிகளில் அடிக்கப்பட்ட காசு தான். அந்த காலத்தில் வந்து என்னென்னா நூறு டிராமுக்கு மேலே வந்து தாள் காசு வந்து இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த காசுகளை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதாவது ஆதி காலத்தில் பாவிக்கப்பட்ட காசுகள். இப்போ என்னோடய கையில் இருக்கிறது வந்து ஆதி காலத்தில் யூஸ் பண்ண கத்தி தான் இருக்குது.
बोल बोलो ना।
அதாவது எல்லாமே ஒரிஜினல் தான். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னா மிருகங்களை வேட்டையாடுறதுக்கு அவங்க வந்து அந்த காலத்தில் இந்த மாதிரி ஆயுதங்களை தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அடுத்தது வந்து கத்தி, அதாவது வாள். இது வந்து எப்படின்னு சொன்னால் எல்லாமே ஒரிஜினல் தான். இந்த இது எல்லாம் பார்த்திங்கன்னா படத்துகளில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. நானும் வந்து படத்தில் தான் பார்த்துருக்கேன், இன்றைக்கு தான் நேரில் பார்க்குறேன். இதுவும் வந்து வாள் தான், அந்த காலத்தில் யூஸ் பண்ண வாள். இதை வந்து எப்படின்னா இப்படி இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு ஆடுவாங்க. அரபிஸ் வந்து அரபிட டான்ஸுகளில் வந்து பார்த்திங்கன்னா சில வேலைகளில் இந்த மாதிரி கத்திகள் வந்து வச்சுக்கொண்டு சில பேர் ஆடுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து என்னென்னா எல்லாமே ஒரிஜினல் மிருகத்தின் தோலில் செய்யப்பட்ட கவர் தான் வந்து போட்டிருக்கிறாங்க.
नज़दीक में देखो, देखा रहा है
அதாவது தச்சு மிருகத்தில் தோலில் செஞ்ச கவர்கள் தான் போட்டிருக்காங்க.
वीडियो देख कितना क्लियर है, फोन क्लियर।
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாமே அரபிஸ் வந்து பழைய காலத்தில் யூஸ் பண்ண பொருட்கள் தான் எல்லாமே இருக்குது. கேசட், சோடா போத்தல், இது வந்து டெலிஃபோன், அதாவது சுற்றிட்டு கால் பண்ணுறது. இந்த டெலிஃபோன் வந்து நாங்கள் வந்து படத்தில் தான் பார்த்துருக்குறோம்,
हम्म।
இப்படி சுற்றிட்டு கால் பண்ணுறது. அதுக்கு பிறகு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோப்பி, அதாவது சிடி வர்றதுக்கு முன்னுக்கு வந்து இதுகள் தான் நடைமுறையில் இருந்திருக்கு.
साला
அதுக்கு பிறகு பக்கத்தில் டிவி, பெரிய டிவி. அதுக்கு பிறகு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எல்லாமே நியூஸ் பேப்பர், அரபிஸ் யூஸ் பண்ண பழைய காலத்தில் நியூஸ் பேப்பர்.
ये क्या है? ये क्या है बोलता है।
மொபைல் இருக்குது, நோக்கியா. நோக்கியா மொபைலுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து பேஜர்னு சொல்கிறாங்க. அதாவது மொபைல் வாரதுக்கு முன்னுக்கு வந்து பேஜர் தான் இவங்க வந்து பாவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொபைல் ரீசார்ஜ் பண்ணுற கார்டு வந்து பக்கத்தில் இருக்குது. எல்லாமே வந்து அரபிஸ் வந்து பழைய காலத்தில் பாவித்த பொருட்கள் தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க. எல்லாமே அந்த காலத்தில் பாவித்த அரபிஸ் வந்து யூஸ் பண்ண பொருட்களை.
सामने रोड।